மசூதி கட்டப்பட்டதே ஒரு கோயிலை இடித்துதான் என நாங்கள் சொல்லவில்லை உச்சநீதிமன்றமே சொல்லி இருக்கிறது அதனால் இடிக்கப்பட்ட இடத்தை அது உரிமையாளர்களுக்கு ஒப்படைப்பதான நியாயமாக இருக்கும் அவரோட ஆர்குமெண்ட் படியே பார்த்தாலும் கோயில் இருக்கின்ற இடத்தை கோயிலுக்கு கொடுத்திருக்கிறது உச்சநீதிமன்றம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசியல் மகனுடைய அரசியல் ஒரு வழி மனைவியினுடைய அரசியல் வேறு வழி அம்மையார் அவர்கள் திருமதி ஸ்டாலின் அவர்கள் அழைப்பிதழை பெற்றுக்கொண்டு வருவதாக உறுதியளித்திருக்கிறார்கள் திரு உதயநிதி மட்டுமல்ல அந்த இயக்கத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நாங்கள் அழைக்கிறோம் நண்பர்களுக்கு வணக்கம் வருகின்ற ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி அயோத்தியிலே ஸ்ரீராமர் கோயிலுடைய கும்பாபிஷேகத்தினை ஒட்டி நாடு முழுவதும் கோயிலில் பூஜிக்கப்பட்ட அக்ஷதை அழைப்புதல் வழங்கக்கூடிய அந்த பணி தொடர்ச்சியாக கோடிக்கணக்கான வீடுகளுக்கு சென்று ஒவ்வொரு இடங்களிலேயும் ராமருடைய அக்ஷதை கொடுக்கின்ற பொழுது ஸ்ரீராமரே நேரில் வந்ததைப் போல மக்கள் பக்தி பரவசத்தோடு அதை பெற்றுக்கொண்டு அயோத்தி ராமர் கோயிலுக்கு வருவதற்காக சங்கல்பம் எடுத்திருக்கிறார்கள் பதினைந்தாம் தேதிக்கு பின்பாக இருபத்தி ஒன்றாம் தேதி வரை நாடு முழுவதும் இருக்கின்ற கோயில்களில் எல்லாம் தூய்மை பணியை செய்ய வேண்டும் என பிரதமர் மோடி அவர்கள் அறிவுறுத்தினார் அவரும் அந்த தூய்மை பணியை முன்னின்று செய்து காட்டினார் மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷாஜி அவர்களும் எங்களுடைய தேசிய தலைவர் திரு ஜே பி நட்டா அவர்களும் மற்றும் பல்வேறு அமைச்சர்களும் கோயிலுடைய தூய்மை பணியிலே தங்களை முழுவதுமாக ஈடுபடுத்தி கொண்டு வருகிறார்கள் இந்த பணி என்பது ஒரு கோயிலோடு அல்ல எங்கள் கட்சியில் இருக்கின்ற நிர்வாகிகள் அவரவர்கள் பகுதியில் இருக்கக்கூடிய கோயில்களுக்கெல்லாம் அது சிறிய கோயில் பெரிய கோயில் என்ற எந்த இல்லாமல் எந்தவித பாகுபாடு இல்லாமல் அத்தனை ஆலயங்களிலேயும் இந்த தூய்மை பணியை மேற்கொள்ள இருக்கிறார்கள் கோவையினுடைய காவல் தெய்வம் அருள்மிகு கோணியம்மன் கோயிலிலே இன்று கோவை மாநகர் மாவட்டத்தினுடைய மகளிரணி சார்பாக மாவட்ட தலைவர் முன்னிலையிலே தூய்மை பணியை இன்று மேற்கொண்டிருக்கிறோம் அமைச்சர் உதயநிதி இன்னைக்கு காலையில் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்கோம் மத நம்பிக்கைகளுக்கோ ராமர் கோயில் திறப்பதற்கோ திமுக எதிரி அல்ல ஆனால் கட்டப்பட்ட இடம் என்பது மசூதி இருந்துட்டு கட்டி அங்கே இடிச்சிட்டு கட்டியிருக்கிறோம் எங்களுக்கு அதில் உடன்பாடு இல்லை அப்படிங்கிற ஒரு கருத்தை காலையில் சொல்லியிருக்கோம் கோயிலாக இருக்குது இது அரசியல் நான் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன் ஆனாலும் அவருக்கான ஒரே ஒரு பதில் மசூதி கட்டப்பட்டதே ஒரு கோயிலை இடித்துதான் என நாங்கள் சொல்லவில்லை உச்சநீதிமன்றமே சொல்லி இருக்கிறது அதனால் இடிக்கப்பட்ட இடத்தை அதை உரிமையாளர்களுக்கு ஒப்படைப்பதான நியாயமாக இருக்கும் அவரோட ஆர்குமெண்ட் படியே பார்த்தாலும் கோயில் இருக்கின்ற இடத்தை கோயிலுக்கு கொடுத்திருக்கிறது உச்சநீதிமன்றம் அதனால் அவருடைய தகப்பனார் நேரில் கூட அழைப்புதலை வாங்க மறுத்துவிட்டார் ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசியல் மகனுடைய அரசியல் ஒரு வழி மனைவியினுடைய அரசியல் வேறு வழி அம்மையார் அவர்கள் திருமதி ஸ்டாலின் அவர்கள் அழைப்புதழை பெற்றுக்கொண்டு வருவதாக உறுதியளித்திருக்கிறார்கள் திரு உதயநிதி மட்டுமல்ல அந்த இயக்கத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நாங்கள் அழைக்கிறோம் எப்படி நீங்கள் கிறிஸ்தவ மதத்திற்கு அவர்களுடைய ஆலயத்திற்கு சென்று அவர்களுக்கு வாழ்த்து சொல்கிறீர்களோ இஸ்லாமியர்களுக்கு வாழ்த்து சொல்கிறீர்களோ அதுபோல இந்த கோயிலுக்கும் வந்து ராம பக்தர்களுக்கு வாழ்த்து சொல்வதுதான் நீங்கள் பேசுகின்ற அனைவருக்குமான நீதிக்கான அரசியலாக இருக்க முடியும் திருவள்ளுவருடைய புகைப்படம் என்பது குறிப்பாக திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சிக்கு வந்ததற்கு பின்பாக சமய அடையாளங்கள் எதுவும் இல்லாத திருவள்ளுவராக அவர்கள் அதை முன்னிறுத்தினார்கள் நிறுவ பார்த்தார்கள் ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதும் அதற்கு முற்பட்ட காலத்திலே நம்முடைய தமிழகத்தை சார்ந்த பல்வேறு ஆன்மீக மடங்கள் இருக்கிறது ஏன் ஒரு சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் வரைந்த திருவள்ளுவர் சமய அந்த அடையாளங்களோடு காணப்படுவது என்பது புத்தகங்களில் திருவள்ளுவர் எப்படி இருந்தாரோ அதுபாடி இன்று வந்து பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க அந்த அடையாளத்தோடு அதை வெளியிடுகிறார்கள் உண்மையாகவே திருவள்ளுவர் சமய சார்பற்றவர் என்றால் திருக்குறளிலே எத்தனை இடங்களில் விஷ்ணுவை பற்றி லக்ஷ்மியை பற்றி எல்லாம் வந்திருக்கிறது அதையெல்லாம் அவங்களுக்கு வந்து புரிஞ்சிக்க முடியலையா இல்லை திருக்குறளை ஒழுங்காக படிக்கலையா இப்போது அமைச்சர் ஜெய்க்கு முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து முதல்வர்கள் வந்து இலவச அதே சமயம் வந்து தமிழகத்தில் தாமரை மலங்களை மலராது தமிழகத்தில் தாமரை மலர்ந்து நாலு பேர் சட்டமன்றத்துக்குள்ளாக இருக்கிறோம் ஒன்று இரண்டாவது எல்லா அரசியல் கட்சிக்குமே ஒரு ஆழ்கின்ற கட்சியாக வர வேண்டும் என்பதுதான் லட்சியமாக இருக்கும் அது பாரதிய ஜனதா கட்சிக்கு மட்டுமல்ல எல்லா கட்சிகளுக்கும் அது பொருந்தும் எங்கள் கட்சியை வளர்த்துவதற்கு நாங்கள் வந்து வேலை செய்து கொண்டிருக்கிறோம் எதிர்க்கட்சி தலைவர் வந்து கால்வழியினால ராமர் கோயிலுக்கு வர வந்து தெரிவிச்சிருக்க ஒரு அதிமுக வந்து கூட்டணியிலேருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் ஆக முடியும் கால்வெளி இருக்குன்னா கோயிலுக்கு வரமாட்டேன்னு சொல்லல அவர் உடல்நிலை சொல்லியிருக்காரு வரும்போது வரலுக்கு வர நிர்மலா சீதாராமன் வந்து ஜல்லிக்கட்டு பற்றி வேணா ஒரு போட்டு புரிஞ்சு கொட்டிருந்தாங்கன்னா வந்து சனாதனத்தோடு தொடர்புது அப்படின்னு அதுக்கு வேண்டாம் பூவன் கண்டனம் தெரிஞ்சிருக்காங்க தமிழகத்தில் ஜல்லிக்கட்டு நடக்கின்ற பொழுது அதை அலங்காநல்லூரிலிருந்து ஆரம்பித்து ஒவ்வொரு ஜல்லிக்கட்டும் இல்ல மஞ்சு விரட்டுன்னு சொல்லப்படக்கூடிய அந்த காளைகள் விரட்டு இது எல்லாமே கோயிலோடு தொடர்புடையது இதை திரு சு வெங்கடேசன் மறுக்க முடியுமா கோயிலில் சாமி கும்பிட்டு தாங்க காளையை வகுத்து விடுவாங்க அது இந்த நாட்டோட மரபு அது தாங்க பண்பாடு சாமி கும்பிடாமல் கோயிலில் வந்து காளைங்களை விடுறது எங்காவது பார்த்துருக்கீங்களா அப்போ சாமி கும்பிட்ற காளைங்க அப்படின்னா அது வந்து மத சார்பான காளைங்களா ஏதாவது திராவிட முன்னேற்றக் கழகம் இந்த கம்யூனிஸ்ட்ல இவங்க மத சார்பின்மை என்கின்ற பெயரிலே ஹிந்து மதத்தினுடைய அடையாளம் பண்பாடு கலாச்சாரத்தை சீரழிப்பது அல்லது அதை பற்றி அவமானப்படுத்துவதுதான் இவங்களோட வேலையை கோயிலில் வந்து சாமி கும்பிட்டு தான் காளை வந்து விடுவாங்க இல்லை சாமி காளைங்கிறத தனியாக உண்டு ஜல்லிக்கட்டுக்கு முதல் காலை யாரோட காலை சாமியோட காலை தான் வெளியில் வரும் அப்போ கோயிலிருந்து ஜல்லிக்கட்டை பிரிக்கலான்னு நினைக்கிறாங்களா ஜல்லிக்கட்டு என்பது ஹிந்து கலாச்சாரத்திலே ஹிந்து பண்பாட்டிலே ஹிந்து மத வழிபாட்டிலே ஒரு கூறு அதனால தான் காளையை வந்து சாமியாக பார்ப்பாங்க நீங்கள் மாட்டுக்கு பொங்கல் வைக்கிறதுங்கிறது பொங்கலுங்கிறது என்னங்க சூரிய கடவுளை பார்த்து கும்பிடுறது வேற ஏதாவது மதத்தில் கட்பூர் ஆரத்தி காட்டுறாங்களா பொங்கலுக்கு ஆரத்தி காட்டுறோம் மாலை போட்டு திருநீர் வைக்கிறது உண்டா மற்ற மதத்தில் இந்த மதத்தில் தாங்க உண்டு இதெல்லாம் இன்னும் முட்டாள்தனமாக இருக்கு கோயில் சம்பந்தமானது இல்லை பண்பாடு சம்பந்தமானதுன்னா உடனே எல்லாத்தையும் பிரிச்சுக்கிறீங்களா நீங்க ஜல்லிக்கட்டு என்பது ஹிந்து மதத்தினுடைய ஹிந்து கலாச்சாரத்தினுடைய சனாதன தர்மத்தினுடைய ஒரு பகுதி சனாதன தர்மம் தான் மனுஷன் மட்டும் இல்ல இங்க இருக்கக்கூடிய மிருகங்களையும் சமமாக பார்ப்பதற்கு சொல்லி தருகின்ற ஒரு தர்மம் அது மேடம் கணக்கு கேட்டு இருக்கிற கவர்னர் அதை பற்றி எப்படி பார்க்குறீங்க தமிழக அரசு கணக்கு கேட்குறாரு கவர்னர் அரசியலமைப்பு சட்டத்தில் கவர்னருக்கு என்ன அதிகாரம் இருக்கோ அதை அவர் வந்து பயன்படுத்துவார் இந்திய நாட்டில் ஒரு கோயிலை வந்து அடிக்கல் நாட்டுறதோ இல்லை கும்பிடுவதோடு அரசியலமைப்பு சட்டத்தின்படி அனைத்து மதங்களும் சமமாக பார்க்கப்பட வேண்டும் இந்த நாடு சுதந்திரம் அடைந்ததற்கு பின்பாக சோமநாதர் ஆலயம் இந்த அரசாங்கத்தால் கட்டி எழுப்பப்பட்டது இதெல்லாம் அரசாங்கம் பண்ணிச்சா நம்ம நாட்டில் இருக்கிற கோயில நம்ம கவர்மெண்ட் தாங்க பார்க்கணும் நம்ம ஊரில் சாமி கும்பிட்றவங்கள கவர்மெண்ட் தாங்க காப்பாற்றணும் அப்போ வேற யாரும் வந்து காப்பாற்றுவாங்க அரசாங்கத்துக்கு ஒரு பொறுப்பு இருக்கு மக்களுடைய உணர்வுகள் மக்களுடைய நம்பிக்கைகள் எங்க வித்தியாசப்படுத்தக்கூடாது எங்களுக்கு இந்த மதம் தான் வேணும் அப்படின்னு வித்தியாசப்படுத்தக்கூடாது எல்லா மதத்தையும் ஒரு அரசாங்கம் சமமாக பார்க்கணும் இதுதான் எங்கள் நிலைப்பாடு நன்றிங்க நன்றி